ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, என் குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே கெட்ட நீர் குடிச்சிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ குழந்தை வந்து என்னென்ன காரணங்களால் கெட்ட நீர் குடிக்கிறாங்க அப்படின்றத ஷேர் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 7வது 8வது 9வது மாதத்தில் இருக்கீங்க அப்படின்றப்போ தயவு செஞ்சு தெரியாமல் தப்பெல்லாம் பண்ணாதீங்க. ஒருவேளை குழந்தை கெட்ட நீர் குடிச்சிட்டாங்கன்றதை நான் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, எனக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் தெரியுன்றதையும், அதாவது உங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் தெரியுன்றதும் வீடியோவில் கிளியராக ஷேர் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் பார்க்குற எல்லாருமே இது பயமுறுத்தத்துக்காகலாம் கிடையவே கிடையாது. நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம் டக்குன்னு நம்மளுக்கு நடக்கிறப்போ ஒரு பதட்டமாயிடும், பயமாயிடும். இது முன்னாடியே பற்றின ஒரு சில விஷயம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கோன்றப்போ ப்ரெக்னன்சி நம்ம ஸ்மூத்தாக கொண்டு போவோம். இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது, நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக இந்த மாதிரி வீடியோ நிறைய அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்றப்போ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கவனிங்க. சரி, எந்த மந்தில் மோஸ்ட்லி குழந்தை வந்து பனிக்குட நீர் குடிப்பாங்க அப்படின்றப்ப 9 மந்த்தில் தான். 9 மந்த்தில் குடிப்பாங்க, 8th மந்த்தில் வந்து குடிப்பாங்க. அதாவது டெலிவரி டேட்டுக்கு நியர்பையில் குழந்தை அந்த மாதிரி பண்ணுவாங்க. எதனாலன்னு சொல்கிறேன், மோஸ்ட்லி யாருக்கெல்லாம் நடக்குன்றதை சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வாட்டர் லெவல் ரெடியூஸ் ஆகுது. நிறைய பேர் இப்போது உங்களுக்கு 40 வாரங்கள் ஆயிடுச்சு, ஆனால் டெலிவரி பெயின் வரல. டாக்டர் வந்து இருமா வெயிட் பண்ணுமா, குழந்தை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை க்ரோத் நல்லா இருக்காங்க அப்படின்றப்போ. ஸோ 40 வீக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்றப்போ குழந்தை பனிக்குட நீரை குடிச்சிருவாங்க. காரணம், அந்த வயிற்றுக்குள்ளே 40 வீக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்றப்போ வாட்டர் லெவல் கொஞ்சம் ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். ப்ளசண்ட்டாக அவங்க வேலையை ஒர்க் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும், ப்ளசண்டா அப்படின்றது வந்து குழந்தை உருவான உடனே உருவாகாது, கொஞ்ச நாள் கழிச்சு உருவாகும். அது டெலிவரி வரைக்கும் மட்டும் 40 வாரங்கள் மட்டும்தான் ஒர்க் ஆகும். பாப்பாவுக்கு தேவையான ஊட்டச்சத்து ஆக்சிஜன்லாம் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் அது வேலையை செய்யவே செய்யாது. ஒருவேளை உங்கள் குழந்தை 40 வாரங்களுக்கு மேலே உங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்காங்க அப்படின்ற ப்ளசண்ட்டாக ஒர்க் ஆகாது. அந்த டைமில் குழந்தை வந்து கெட்ட நீர் குடிச்சிருவாங்க, சரிங்களா? ஸோ 40 வாரங்கள் வரையும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, இப்போ ப்ரெக்னன்சி டைமில் திடீர்னு ஒரு டியூ டேட் நெருங்குற டைமில் யாருக்காச்சும் ஃபீவர்லாம் வரும். திடீர்னு ஃபீவர் ரொம்ப வராமல் இருக்கும், ஒரு மாதிரிலாம் இருக்கும் உடம்பு. அது மாதிரி அந்த டைமில் ஹெவி ஃபீவர்லாம் உங்களுக்கு வருது அப்படின்றப்போ அந்த டைமில் உங்களுக்கு குழந்தை உடனே குடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் டாக்டர் கிட்ட முன்னாடியே போய் செக் பண்ணி பார்த்து அதை க்யூர் பண்ணுறீங்க அப்படின்றப்போ அது மாதிரி உங்களுக்கு வராதுங்க. அடுத்து நிறைய பேர் வந்து இன்ஃபெக்ஷன் அவங்களுக்கு ஆயிருக்கும், அதை சரியாக அவங்க கவனிக்கவே மாட்டாங்க. அதாவது யூரின் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும், அதாவது பிறப்புறுப்பில் அந்த இடத்துல தொற்று ஏற்பட்டுச்சு அப்படின்றப்ப அது உடலெல்லாம் போயிட்டு குழந்தைய பாதிப்பு ஏற்படுத்தும் இல்லையா? அந்த மாதிரி ஆகிறப்ப நம்ம உடம்புல வாட்டர் லெவல் வந்து கம்மியாகும், பனிக்குட நீர்லாம் கம்மியாகும், யூரின் ஸ்மெல்லாக வரும், யூரின் வந்து டார்க் கலராக வரும். இது மாதிரிலாம் ஆகிறப்போ அது இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குன்னு அர்த்தங்க. அந்த மாதிரி ஆகி நம்ம கவனிக்காமல் இருக்கோன்றப்போ அதுக்குள்ளே போயிட்டு குழந்தை வந்து கெட்ட நீர் வந்து குடிச்சிருவாங்க, அது இன்ஃபெக்ஷன் ஆகிற டைமில். அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகவங்க, அவங்க அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து அளவே இல்லாமல் இருக்கும், எதுக்கேற்றாலும் ஒரே ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். அது மாதிரி ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகிறவங்களுக்கு வந்து பிபி இந்த பிளட் சப்ளை குறையும், ஆக்சிஜன்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகுறது ஹார்மோன் இம்பேலன்ஸ்லாம் ஆகும். அது மாதிரி ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகிறவங்களுக்கும் குழந்தை உள்ள அந்த மாதிரி பண்ணுவாங்களாம். முக்கியமாக உங்கள் குழந்தை வந்து கொடி தொப்புள் வந்து சுற்றிருக்காங்க, நிறைய 2-3 டைம் சுற்றிருக்காங்க. அது மாதிரி குழந்தை ரொம்ப இந்த கொடி வந்து குழந்தையோட நல்லா டைட்டாக அணைச்சிருக்கு. அது மாதிரி டைமில் வந்து குழந்தை வந்து தண்ணி குடிச்சிருவாங்களாம். உங்களுக்கு பிபி வந்து ரொம்ப ஹையாக இருக்குது, அது ப்ராப்பராக நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்றப்ப குடிப்பாங்களாம். டயபெட்டிஸ் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறப்ப குடிப்பாங்க. முக்கியமாக நீங்கள் அன்ஹெல்தியாக இருக்கீங்க, ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கு தேவையான சத்துக்கள் எதுவும் உங்கள் உடம்புல இல்லாமல் இருக்குது, அந்த மாதிரி டைம்லாம் குழந்தை வந்து குடிப்பாங்களாம். முக்கியமாக இப்போது குழந்தை வந்து பனிக்குட நீர் குளிச்சுட்டாங்க அப்படின்றப்போ உடனே உங்களுக்கு டெலிவரி, குழந்தை உடனே வெளியே டெலிவரி ஆகிடணும். உடனே நீங்கள் போய் அட்மிட் ஆகணும். நம்மளுக்கு அந்த மாதிரி சிம்டம்ஸ் தெரியாதுன்றப்ப நான் உங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் குழந்தை குடிச்சதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேங்க. ஒரு வேளை உள்ள இப்போது உங்களுக்கு டியூ டேட் ஆயிருச்சு, டெலிவரி பெயின் வராமல் நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாலோ இல்லை டெலிவரி பெயின் வந்து நீங்கள் அட்மிட் ஆயிருந்தாலோ டெலிவரிக்கு ஒரு லாங் ப்ராசஸ் ஆகும் இல்லையா? அதாவது ஒரு சில பேர் காலில் பெயின் வந்து சாயந்தரம் வரையும் கூட டெலிவரி பெயின் வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாருக்கும் நடக்காது, இது ஒரு சில பேருக்கு மட்டும்தான் நடக்கும். நீங்கள் பயப்படாதீங்கன்றதுக்காக ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த டெலிவரி பெயின் வந்து ரொம்ப ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டே இருக்குது. பட் டாக்டர் பார்த்துட்டே இருப்பாங்க, நம்ம கவனிச்சுட்டே இருப்பாங்க. இந்த கெட்ட நீர் குடித்தா குழந்தைக்கு எந்த ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் ஏற்படவே ஏற்படாது. அது எந்த பெரிய ஆபத்தும் எதுவும் கிடையவும் கிடையாது. பட் குழந்தை தண்ணி குடிச்சிச்சுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நம்ம கருப்பு கலரில் காட்டு பீன் குழந்தை வந்து டெலிவரி ஆன அப்புறம் போவாங்க. அந்த அந்த காட்டு பீயும் குழந்தை வந்து 40 வீக்ஸ் ஆயிடுச்சுன்றப்ப அது உள்ளே போயிடுவாங்க. அவங்க உள்ளே குழந்தை அதை எடுத்து சாப்பிட்டுருவாங்க. ஸோ அதனால் ரொம்ப நாள் டெலிவரி பெயின் இருக்குது உங்களுக்கு, ரொம்ப நாள் டியூ டேட் தாண்டி இருக்கிறவங்களுக்குலாம் மோஸ்ட்லி இது மாதிரி நடக்குங்க. இது எல்லாருக்கும் நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடையாது. சும்மா தேவையில்லாமல் நீங்கள் பயப்படக்கூடாது. ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் எனக்கு ஒரு வேளை குறைஞ்சிருக்குமோன்றதை சொல்கிறேன். திடீர்னு பாப்பாவோட மூமெண்ட் சுத்தமாக தெரியவே இல்லை எனக்கு, இல்லை ரொம்ப மூமெண்ட் அதிகமாக இருக்குது. எப்போது 9th month எண்டில் உங்களுக்கு டெலிவரிக்குன்னு ஒரு ஃபியூ வீக்ஸ் தான் இருக்குது, எப்போ ஒரு வாரம் தான் இருக்குது, ஒரு 10 நாள் தான் இருக்குன்றப்போ மூமெண்ட் தெரியாமல் இருக்காது, மூமெண்ட் அதிகமாகவும் இருக்காது, லைட்டாக மூமெண்ட் தெரியும். சரிங்களா? ரொம்ப பாப்பா ரொம்ப ஆக்டிவாலாம் இருக்க மாட்டாங்க. இது மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்றப்போ ஒரு வேளை குழந்தை குளிச்சிருக்கலாம். ரெண்டாவது, டக்குன்னு உங்களுக்கு வாட்டர் வந்து பிரேக் ஆகுற மாதிரி அதில் பிளாக் கலர்லையோ க்ரீன் கலர்லையோ அந்த வாட்டர் தண்ணி வந்து லீக் ஆகுது அப்படின்றப்போ உங்களுக்கு குழந்தை வந்து பனிக்குட நீர் குடிச்சிட்டாங்கன்றத பிளாக்கு க்ரீன் எதுக்கு சொல்கிறேன்னா அது காட்டு பீன்னு சொல்லுவாங்க. பாப்பா போகிற மோஷன் கலரு ஒன்று பிளாக் கலர் இருக்கும், லைட்டு கரும்பச்சை மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கலரில் உங்களுக்கு வருது அப்படின்றப்போ அது உள்ளே குடிச்சிட்டு குழந்தை அதை வெளியே விடுறதால அது மாதிரி வருதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது நீங்கள் ஃபுட்டு, ஒரு சில எக்ஸசைஸு, ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைச்சிங்க அப்படின்றப்போ இதெல்லாம் சரியாயிடும். டாக்டர்கிட்ட கேட்டு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றது. இப்போது ப்ரெக்னன்சி டைமில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் வருதுன்றப்போ ஓகே ஓகே அதெல்லாம் ஒன்றும் இல்லை நினைச்சு எந்த ஒரு சிம்டம்ஸ் இருந்தாலும் செக்கப் போகணும், ஹாஸ்பிட்டல் போகணும், டாக்டர்கிட்ட சொல்லணும், கவனமாக இருக்கணும். அந்த காலத்துலலாம் வந்து சும்மாவே குழந்தை ஒரு 10 குழந்தை, 8 குழந்தை, 12 குழந்தைலாம் பெற்றாங்க. இப்போ ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுன்றது ரொம்ப போராட்டமாக இருக்குது இல்லையா? ஸோ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்றப்போ சின்ன சின்ன விஷயத்தை கவனம் எடுத்துக்கோங்க. பயப்பட வேணாம், கவனமாக இருக்கிறதுன்றது வேறு, பயப்படுறதுன்றது வேறு. சரிங்களா? ஸோ மெடிசன்லாம் ப்ராப்பராக எடுத்துக்கோங்க, கரெக்ட் டைம் சாப்பிடுங்க, கரெக்ட் டைம் தூங்குங்க, கரெக்ட் டைம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள், கரெக்ட் டைம் எல்லாத்தையும் பண்ணுங்கன்றப்போ உங்கள் உடம்புக்கு எதுவுமே ஆகவே ஆகாது. முக்கியமாக திடீர்னு வயிறு வலிக்குது, திடீர்னு பிறப்புறுப்பில் அரிப்பு எடுக்குது, திடீர்னு வந்து மயக்கமாக இருக்குது, அது கண்டினியூவாக இருக்குது, தாங்க முடியாத இந்த பெயின்லாம் இருந்துகிட்டே இருக்குன்றப்ப கண்டிப்பாக டாக்டர் கிட்ட போயிட்டு அது என்னன்றதை கேட்கணும். சரிங்களா? எதனால் குழந்தை நம்ம பாப்பா உள்ள ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்றப்போ குழந்தை இந்த மாதிரி சிம்டம்ஸ் மூலயமா வச்சு நம்மளுக்கு காட்டுவாங்க, அம்மா உள்ள எனக்கு பிரச்சனை அப்படின்றத இந்த மாதிரி மூமெண்ட் மூலயமாவும் வாட்டர் பிரேக் ஆகிறது மூலியமாகவும் நம்மளுக்கு காட்டுவாங்க. ஸோ அதை வச்சு நம்ம டாக்டர் கிட்ட போகணுன்றப்ப அதுக்கு சரியாக மாத்திரை எடுத்தோன்றப்ப சரியாயிட போகுது. சரிங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக நிறைய ப்ரெக்னன்சி வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் கொழு கொழுன்னு குழந்தை ரொம்ப க்யூட்டாக அழகாக பிறக்க போகிறாங்க, அதுவும் நார்மல் டெலிவரியில். ஸோ ப்ரெக்னன்சி அப்படின்றது A to Z நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சு கைப்பட வச்சிருக்கணும். ஸோ அதனால தான் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். Okay friends, thank you so much. Bye.